Hi students, welcome to Future Vision Study Center. இன்னைக்கு பார்க்கக்கூடிய வீடியோ PGTRB Maths புதிய ஆன்லைன் வகுப்புகள் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்றோம். இந்த ஆன்லைன் வகுப்புகளுக்கு ஃபீஸ் வந்து ஒரு 5000 ரூபாய் வரைக்கும் டிஸ்கவுண்ட் பண்றோம். UG TET நியமன தேர்வுல வெற்றி பெற முடியாத மாணவர்களுக்கு, அதாவது வெற்றி பெற முடியலைங்க சார், நான் அடுத்தது வந்து PGTRBக்கு படிக்கிறேன் அப்படிங்கிற மாணவர்களுக்கு இந்த ஃபீஸ் 5000 ரூபாய் ஆஃபர் வந்து பொருந்தும். ஏற்கனவே நாங்க வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தோம், 30ஆம் தேதி வரைக்கும் இந்த ஃபீஸ் லாஸ்ட் டேட்னு சொல்லி. ஒரு சில மாணவர்கள் வந்து இப்பதான் நாங்க போட்டிருந்த லேட்டஸ்ட் வீடியோ பார்த்ததுனால எங்களுக்கு கொஞ்சம் டைம் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்காக 6ஆம் தேதி வரைக்கும், ஜூன் 6ஆம் தேதி வரைக்கும் இந்த ஆஃபரை வந்து நாங்க எக்ஸ்டெண்ட் பண்றோம். ஸோ UG TET நியமன தேர்வு எழுதி ஸ்கோர் பண்ண முடியாத மாணவர்களுக்கு ஃபீஸ் வந்து ஒரு 5000 ரூபாய் வரைக்கும் ஆஃபர் பண்றோம். ஃபீஸ் என்னன்றது வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் இருக்கு, பாத்துக்கலாம். ரைட், இந்த ஆன்லைன் கிளாஸ் எப்படி சார் இருக்கும், நாங்க எந்த மாதிரி எடுக்கிறோம், எந்த மாதிரி டெஸ்ட் இருக்கும் அப்படிங்கறதெல்லாம் நான் இந்த வீடியோல சொல்றேன். அதுக்கு முன்னாடி இப்ப நடந்த UG TET நியமன தேர்வுடைய ரிசல்ட்ல 353 போஸ்ட்ல 31 போஸ்ட் நம்ம பயிற்சி மையம் சார்பா வந்து வெற்றி பெற வச்சிருக்கோம் மாணவர்கள் அப்படிங்கறதுல ஒரு பெரிய சந்தோஷமான விஷயம். நிறைய டாப் மார்க்ஸ் எல்லாம் கொடுத்திருக்கோம். நியமன தேர்வு கிளாஸ் ஆரம்பிக்கும் பொழுதே நம்ம சொல்லியிருந்தோம், நம்ம பயிற்சி மையத்துல இருந்து நிறைய ரிசல்ட் இந்த 2024க்கு வரும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அது மாதிரி Tamil major, English major, maths major, இந்த மூன்று மேஜர்ல இருந்து 129 மாணவர்களை வந்து நாங்க வெற்றி பெற வச்சிருக்கோம். எவ்வளவு இந்த மூணு மேஜர்ல இருந்து டோட்டல் வேக்கன்சி வந்து பாத்தீங்கன்னா ஒரு 1249 வேக்கன்சி சம்திங். ஸோ இந்த 1249 வேக்கன்ட்ல இருந்து 129 மாணவர்களை வந்து நம்ம வெற்றி பெற வச்சு இப்ப சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன் சிவிக்கு அனுப்புறோம். அது வந்து ஒரு பெரிய ரெக்கார்ட், சரிங்களா? 10 பேத்துல ஒரு ஆள் நம்ம ஃபியூச்சர் விஷன் ஸ்டூடெண்ட் அப்படி இருக்கு. ஓகே, அந்த அளவுக்கு கோச்சிங் செம்மையா கொடுத்திருந்தோம். அதே மாதிரி தான் இப்ப PGTRBக்கும் கொடுக்க போறோம். ரைட் சார், யார் சார் அந்த வெற்றியாளர்கள் அப்படின்னா நாம கொடுத்த அந்த ரேங்க் லிஸ்ட்டை நீங்க பார்க்கலாம். ஸோ இந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நம்ம பயிற்சி மையத்துல வந்து படிச்ச கேண்டிடேட். ஸோ இவங்களுடைய ரேங்க் கம்யூனல் வைஸா 108 மார்க் எடுத்திருக்காங்க. ஸ்டேட்ல தேர்ட் ரேங்க் எடுத்திருக்காங்க சரண்யா அப்படின்ற ஒரு ஸ்டூடெண்ட். அடுத்தது வெடி அப்படின்ற ஸ்டூடெண்ட் கம்யூனல் ரேங்க்ல ஸ்டேட்ல 5th rank எடுத்திருக்காரு. அடுத்தது கோமதின்ற ஸ்டூடெண்ட் 6th rank எடுத்திருக்காங்க, 113 மார்க். அதுக்கப்புறம் சுகன்யா ஸ்டூடெண்ட் 7th rank எடுத்திருக்காங்க. அடுத்தது கலையரசின்ற ஸ்டூடெண்ட் 7th rank எடுத்திருக்காங்க. இவங்க ஒவ்வொரு கம்யூனிலையுமே டாப்பர்ஸ். ஓகே, சோ இந்த டாப்பர்ஸ் வந்து நம்ம இன்ஸ்டியூட்ல இருந்து போறாங்க அப்படின்னு நினைக்கிறப்போ ரொம்ப பெருமையா இருக்கு. இவங்க எல்லாத்துக்குமே வந்து ஜாப் கிடைச்சிரும். ஓகே, சோ இந்த டாப்பர்ஸ் உடைய ரிசல்ட், இந்த பாஸ் பண்ணக்கூடிய 31 பேர்த்துடைய ரிசல்ட் எல்லாமே இந்த வீடியோ கீழே ஸ்கிரால்ல கொடுத்திருக்கோம். கடந்த PGTRB உடைய டாப்பர் ஸ்டேட் லெவல்ல 6th rank, communal ரேங்க்ல 10வது இடத்துலயும் பெற்றிருக்காங்க நம்முடைய ஸ்டூடெண்ட். இன்னைக்கு கிட்டத்தட்ட 1.5 வருஷமா கவர்மெண்ட் எம்ப்ளாயி டீச்சரா PGTRB work பண்ற ஸ்டூடெண்டோடைய ஒரு போட்டோ. இன்னும் ஒரு ஸ்டூடெண்ட் பாஸ் பண்ணிருக்காங்க, சரிங்களா? இவள ஜாப்ல இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட். சோ அந்த மாதிரி PGTRB வந்து இப்போ புதிய பேட்சஸ் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்றோம். இந்த புதிய பேட்சஸ் வந்து எப்படி கொடுக்குறோம் அப்படின்னா 10 யூனிட்ஸுமே டாபிக் வைஸ் ரெக்கார்டபிள் வீடியோ கிளாஸா கொடுத்துருவோம். ஓகே, எல்லா சப்ஜெக்ட்டுமே நீங்க ஃபர்ஸ்ட் யூனிட்ல இருந்து 10th unit வரைக்கும் ஆர்டர் வைஸா நம்ம ரெக்கார்டபிள் வீடியோ கிளாஸா கொடுத்துருவோம். எந்த யூனிட் வேணாலும் நீங்க படிக்கலாம். நாங்க அதை படிக்கிறதுக்கு ஒரு டைம் டேபிளும் கொடுத்துருவோம். ஓகே, அதுக்கப்புறம் உங்களுக்கு உண்டான மெட்டீரியல், டெஸ்ட் கொஸ்டின் பேப்பர், இந்த கொஸ்டின் பேப்பருக்கான ஆன்சர் கீ வித் எக்ஸ்பிளனேஷனோட நாங்க வீட்டுக்கு போஸ்டல் அனுப்பிடுவோம். 10 யூனிட்ஸ்க்குமே அனுப்பிடுவோம், சிங்கிள் ஸ்லாட்லேயே அனுப்பிடுவோம். ஸோ அப்போ நீங்க ஒவ்வொரு யூனிட்டையும் படிக்கிறதுக்கு டைம் டேபிள் இருக்கும், பிளஸ் மெட்டீரியல் கையில் இருக்கும், பிளஸ் டெஸ்ட் எழுதி பார்த்துக்கலாம், கீ எக்ஸ்பிளனேஷனும் பார்த்துக்கலாம். OMR ஷீட்டோட நாங்க வந்து உங்களுக்கு கொடுத்துருவோம். இப்போ உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கும் இல்லையா, இந்த டவுட்டை ஒரு TELEGRAM CHANNEL ஒன்று கொடுத்து அந்த சேனல்ல நீங்க கிளாரிபிகேஷன் பண்ணிக்கிறதுக்கு நாங்க சான்ஸ் கொடுக்குறோம். ஸோ டவுட் நீ கிளாரிஃபை பண்ணிக்கலாம். இது இல்லாம எக்ஸ்ட்ரா ஜூம் கிளாஸ் உங்களுக்கு நாங்க கொடுக்குறோம். இந்த ஜூம் கிளாஸ்ல நாங்களே இந்த டாபிக்கை சொல்லி அந்த இருக்கக்கூடிய கண்டென்ட்ல வெவ்வேறு கோணத்துல வந்து சம்ஸ் எப்படி கேட்கறாங்க, அதுக்கு எப்படி ஆன்சர் பண்ணலாம், எப்படி எக்ஸ்பிளைன் கொடுக்க முடியுன்றத தனியா ஜூம் கிளாஸும் உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். இது மேஜருக்கு. சைக்காலஜிக்கு 8 யூனிட்டுக்கு recordable video class plus unit wise test with material அதுவும் கொடுக்குறோம். அடுத்தது GK question and answers GK கொடுத்துருவோம். அடுத்தது தமிழ் தகுதி தேர்வு, அதுக்கு டாபிக் வைஸ் கிளாஸ், அடுத்தது standard wise test, topic wise test உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். இதுக்காக மெட்டீரியல்ஸ் நீங்க ஸ்கூல் புக்கு தான் படிக்கணும், 6th to 10th. அதுக்கு உண்டான PDF நாங்களே அப்டேட் பண்ணி கொடுத்துருவோம். ஸோ இந்த டைப்ல எல்லாம் கொடுக்குறோம். மெட்டீரியல், டெஸ்ட் கொஸ்டின் பேப்பர் மேஜருக்கு போஸ்டர்ல வீட்டுக்கு வந்துடும், சைக்காலஜி மெட்டீரியல் போஸ்டர்ல வந்துடும், மீதி இருக்க கொஸ்டின்ஸ்லாம் ஆப்ல வந்துடும். ஸோ இதை ஃபாலோ பண்றதுக்கு உங்களுக்கு ஒரு டீம் இருப்பாங்க. எக்ஸ்ட்ரானரியான ஸ்டாஃப் டீம் வச்சு தான் வீடியோ கிளாஸ் கொடுத்துருக்கோம். நிறைய சாம்பிள் வீடியோஸ் போட்டிருப்போம். கிட்டத்தட்ட ஒரு 60-70 வீடியோ சாம்பிள் வீடியோஸ் பார்த்துருக்கோம், கொடுத்துருக்கோம். உங்களுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கும். இதெல்லாம் ஃபாலோ பண்ணவங்க தான் இப்போ கிளாஸ் எடுத்து UG TETல ஒரு பெரிய ரிசல்ட் ப்ரொடியூஸ் பண்ண ஸ்டாஃப் தான் PGTRBக்கும் கிளாஸ் எடுத்துட்டு இருக்காங்க, UGTRBக்கும் கிளாஸ் எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ UG உடைய இப்ப நடந்ததெல்லாம் எங்க சார் வீடியோ போட்டிருக்காரு. இந்த பெரிய எக்ஸாம் முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம நடத்தின டாபிக் எப்படி அந்த எக்ஸாம்ல வந்துச்சுன்றதை எவிடன்ஸோடய நிறைய வீடியோஸ் போட்டிருக்காரு. கிட்டத்தட்ட நாங்க நடத்துற சம்ஸ் அப்படியே அந்த இடத்துல வந்திருக்கு. இது பெருமைக்காக சொல்றீங்க, ப்ரூஃபோட சொல்றோம். ஸோ அந்த மாதிரி ஒரு தெளிவான கிளாஸஸ் இருக்கும். கான்பிடண்டா படிங்க, கொடுக்குற ஒர்க்கை ரெகுலரா ஃபாலோ பண்ணுங்க, கண்டிப்பா சக்சஸ் பண்ண முடியும். ஸோ இதுக்கான மாடல் நான் மெட்டீரியல் பார்க்கணும் சார், அதே மாதிரி சாம்பிள் வீடியோஸ் பார்க்கணும், அதுக்கப்புறம் டெஸ்ட் கொஷின்ஸ் பார்க்கணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நீங்க வந்து ஒரு அகாடமியோட கான்டாக்ட் நம்பருக்கு அதுக்கு ஒரு மெசேஜ் அனுப்புங்க, நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன். எவிடன்ஸோட பாருங்க, பார்த்துட்டு நீங்க வில்லிங் இருந்தா ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே, புதிய பேட்ச் வந்து இப்ப ஸ்டார்ட் ஆகுது. ஆகஸ்ட்ல எக்ஸாம் அப்படின்றது எதிர்பார்த்துட்டு இருக்கோம். தேர்வு முடிகிற வரைக்கும் இந்த கிளாஸஸ் இருக்கும். ஓகே, வேற ஏதாவது டவுட் இருந்தா எனக்கு கால் பண்ணுங்க, நான் உங்களுக்கு கிளாரிஃபை பண்றேன். Wish you all the best. Thank you.